அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையினுடைய ஜனாதிபதி அஹ், அனுர திசநாயக்க அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாவினுடைய அஹ், உத்தியோகபூர்வ விஜயத்தை, அதாவது நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை அஹ், நிறைவு செய்து கொண்டு இலங்கைக்கு திரும்பி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அங்கே அமோக வரவேற்பு இலங்கையில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்தியாவில் வந்து எப்படி அஹ், அனுரா அவர்களுக்கு வந்து செங்கம்பள வரவேற்பு மட்டும் இல்லாமல், இராணுவ மரியாதை மட்டும் இல்லாமல் அத்தனை வரவேற்புகளும் கொடுத்து அவரை இந்தியா எப்படி வரவேற்றதோ அதே போல சீனாவும் அவரை அமோகமாக அஹ், வரவேற்றது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கான புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாமே அஹ், சமூக அஹ், வலைத்தளங்களில் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அதே போல் சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பல்வேறுபட்ட விஷயங்களுக்கு வந்து கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நட்புறவு நாடுகள் அப்படின்றத வந்து அஹ், உறுதி செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சீனா வந்து இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சியில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னால் முடிஞ்சவரை உதவிகள் செய்ய முடியுமோ எல்லாமே செய்வதற்கு சம்மதம் தெரிவித்திருப்ப தெரிவித்திருப்பதாகவும் தொடர்ந்தும் நாங்கள் நட்பு நாடுகளாக பயணிக்க இருப்பதாகவும் செய்திகள் பரவி கொண்டிருக்கின்றன. அதாவது சீனாவும் இலங்கையும் தொடர்ச்சியாக வந்து நட்பு நாடுகளாக பயணிக்கும் அப்படின்ற வகையில் வந்து இந்த அஹ், எங்களுடைய அனுர திசநாயக்க அவர்களுடைய அஹ், சீனாவுக்கான விஜயம் வந்து அமைந்திருக்கிறது அப்படி என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய வடக்கில் வந்து அஹ், பல்வேறுபட்ட நபர்களினுடைய ஊழல் விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் ஒரு சில முகநூல் அஹ், பக்கம் அதனை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இதுல நிறைய அஹ், அது இலங்கையினுடைய வ யாழ்ப்பாணம் அல்லது வந்து எங்களுடைய யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதி, வவுனியா பகுதி, அதே மாதிரி மன்னார் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் யார் என்னென்ன விதமான ஊழல்கள் செய்தார்களோ அது சம்பந்தமான அத்தனை விடயங்களையும் வந்து ஒரு சில முகநூல் இணைய அஹ், முகநூல் வலைப்பக்கங்கள் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. இதனுடைய உண்மைத்தன்மை இ- தெரியவில்லை. உண்மையானதா பொய்யானதா அப்படின்ற தகவல்கள் அஹ், தெரியவில்லை. அது சம்பந்தமான விஷயங்களை வந்து ஆராய்ந்து பார்க்கவும் இல்லை. ஆனால் இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அஹ், உண்மையானவை அப்படின்ற வகையில் வந்து பகிரப்படுகிறது. அது சம்பந்தமான நபர்கள் யாராவது இதில் பகிரப்படுகின்ற விஷயங்கள் உண்மையா அப்படின்றத வந்து கீழே கருத்துடுங்க. என்று சொன்னால் நாங்களும் அஹ், தெரியாமல் நாங்கள் சில விஷயங்களை போகக்கூடாது என்று சொன்னால் அவர்கள் அந்த குறிப்பிட்ட பக்கமானது அஹ், நல்லவர்களையும் சுட்டி காட்டுகிறார்கள், கூடாதவர்களையும் சுட்டி காட்டுகிறார்கள். எல்லாவரையும் வந்து சரியாக இனங்காணுகிறார். அது மட்டுமில்லாமல் ஒரு நபரை தவறானவர் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுகின்ற பொழுது அந்த நபருக்கான அத்தனை ஆதாரங்களையும் அவர்கள் வெளியிடுகிறார்கள். ஆதாரங்களை வந்து தங்களிடம் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதனால் வந்து நிச்சயமாக அவர்கள் பொய்யான விஷயங்களை வந்து முகநூலில் பகிர முடியாது. ஏன்னு சொன்னால் பகிர்கின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட முகநூல் நிறுவனத்தின் மீது வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது அல்லது அந்த முகநூல் பக்கத்தின் மீது வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த வழக்கினை வந்து அந்த பக்கத்தினை நடத்துபவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாய சூழ்நிலைகள் தள்ளப்படுவார்கள். அதனால் பார்த்தீங்க சொன்னால் அந்த முகநூல் பக்கத்தில் பகிர்கிற விஷயங்கள் வந்து உண்மையான விஷயங்களாகவே இருக்கிறது. அதே வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜபக்ச குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஊழல், அது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூறையாடி இருக்கிறார்கள், அது ஊழல் செய்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தில் வந்து பல்வேறுபட்ட வழக்குகள், விசாரணைகள் அவர்கள் மீது நடத்த நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையிலேயும் வந்து பார்த்தீங்க சொன்னால் திரு ராஜபக்ச குடும்பங்களில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அவருடைய மகன்களை எல்லாருமே வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரித்து கொண்டிருக்கிறது சிஐடி குழுவினர். என்ன காரணம் சொன்னால் இவர்களுடைய அந்த ஊழல்கள் சம்பந்தமாக, அவர்களுடைய ஊழல்களை வெளிக்கொண்டு வருவது சம்பந்தமாக இதில் வந்து நிறைய பேர்கள் இப்பொழுது வந்து தங்களுடைய ஊழல் சம்பந்தமான விஷயங்கள் வந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேருடைய வெளியே விஷயங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நான் நேற்றைக்கு சொ பகிர்ந்த வீடியோவில் சொன்ன விஷயம் மாதிரி, அதாவது வந்து இந்த ஊழல் செய்தவர்கள் அல்லது முரணாக செயற்பட்டவர்கள் எல்லாமே வந்து இடம் மாற்றம், பணி மாற்றம் செய்கின்ற விஷயங்களில் வந்து இலங்கை அரசாங்கம் சாதுரியமாக செயற்படுகிறதுன்னு சொல்லலாம். என்ன சொன்னால் வெளியில யாருக்குமே எதுவுமே தெரியாமல் மௌனமாக ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நகர்த்தி கொண்டிருக்கிறது. ஆனாலும் இன்னமும் சில விஷயங்களை செய்துவிட்டு நல்லவர்கள் போல வெளியில நடிப்பவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி நேற்றைக்கு நடந்த பட்டதாரிகளினுடைய அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட அந்த பட்டதாரி மாணவர்கள் சொன்ன விஷயங்கள் என்னென்னு சொன்னால், வேலை இல்லாத பட்டதாரிகள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், தங்களை விட தகுதி குறைஞ்சவர்கள், ஓ லெவலோடு பாஸ் ஆயினவர்கள், ஏ லெவலில் வந்து ஒரு பாடம் பாஸ் ஆயினவர்கள், அல்லது ஒரு ஏ லெவலில் வந்து ரெண்டு பாடம் பாஸ் ஆயினவர்கள், அல்லது ஏ லெவல் ஃபெயில் ஆகி ஓ லெவலோட மட்டும் இருப்பவர்கள் கூட பணத்தினை கொடுத்து வேலைகள் எடுத்துக்கொண்டு நல்ல அச சௌகரிய வாழ்க்கையை வாழ்கிறார்கள். நாங்கள் ப பல்கலைக்கழகம் வரை சென்று படித்துவிட்டு நாங்கள் இங்கே வந்து வேலை இல்லாமல் திண்டாடுகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார்கள். அது அதனால் வந்து இப்படியான ஊழல்களை வந்து இன்னும் துருவி துருவி கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்குள்ள வந்து அனுராவினுடைய அரசாங்கம் இருக்கிறது. அதனால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா அப்படின்ற திட்டத்தில் வந்து நிச்சயமாக இவர்களுடைய எல்லாமே கண்டுபிடிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பற்றிய விஷயம் ஒன்று, அதாவது வந்து அது குறிப்பிட்ட ஊடகம் ஒன்று அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்தியாவினால் இறக்கப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இந்த அரசியல் இலங்கையினுடைய வடக்கு அரசியலில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்தியாதான் அவரை வந்து இந்த தேர்தலில் வந்து நிற்க வைத்தது மட்டுமில்லாமல் அவர் சம்பந்தமான இப்போ நடக்கின்ற அத்தனை விடயங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் அவரை வழி நடத்துகிறது அப்படின்ற வகையில் வந்து ஒரு சிங்கள அரசியல்வாதி ஒருவர் சொன்னதாக அந்த குறிப்பிட்ட ஊடகம் வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆரம்ப காலத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து சாதகமான கருத்துக்களை பகிர்ந்த அந்த ஊடகம் தற்சமயம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வளர்ச்சி பிடிக்காமலோ அல்லது வந்து அவருக்கு அளவுக்கு அதிகமான மக்களினுடைய வருகை காரணமாகவோ அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் இப்போ வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக ஒரு சில பரப்புரைகளை குறிப்பிட்ட ஊடகம் செய்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மட்டுமில்லாமல் அந்த குறிப்பிட்ட சிங்கள அரசியல்வாதி இன்னும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பதாக அந்த ஊடகம் சொல்லியிருக்கிறது. அதாவது வந்து திரு அரியநேந்திரன் அவர்கள் வந்து ஜனாதிபதி தேர்தலில் கேட்ப அதாவது ஜனாதிபதி தேர்தல் வந்து அந்த தேர்தலில் வந்து அவர் நிற்பதற்கு காரணம் வந்து இந்தியாவாகவும் இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகளை பிரித்து அவற்றை எல்லாவற்றையும் வந்து சுக்குநூறாக்குவதற்காகத்தான் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது அப்படி என்றதையும் வந்து சொல்லியிருந்ததாக அந்த ஊடகம் சொல்லியிருந்தது. ஆனால் குறிப்பிட்ட ஊடகம் எங்களுடைய தமிழர்களுடைய பரப்பில் இருக்கிறது, அதாவது தமிழர்கள் பேசுகின்ற தமிழ் மொழி பேசுகின்ற எங்களுடைய மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு சிறிய ஊடகமாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து நிச்சயமாக எங்களுடைய மக்கள் மத்தியில் வந்து என்ன விஷயம் இருக்கிறது அப்படின்றத வந்து தெரிய வேண்டும். ஒரு சிங்கள அரசியல்வாதி அதை சொல்கிறாருன்னு சொன்னால் அதனை வந்து பெரிதாக்கி அதனை வந்து அதுக்கு திரையங்கம் போட்டு அல்லது வந்து அதுக்கு தம்லைன் ரெடி பண்ணி அதை வந்து பெருசாக்குவது வந்து அழகான விஷயம் கிடையாது. ஆனால் அதனை வந்து கண்டுகொள்ளாம விட வேண்டியது தான் அந்த நம்மளை பொறுத்தவரை தமிழர்களாகி இருக்கிற எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவை செய்கின்ற நல்ல விஷயமா இருக்கும். யாராவது வந்து தவறுகள் சொல்வதோ அல்லது வந்து குற்றம் சொல்கின்ற பொழுது அவற்றை கடந்து போகணும், அல்லது விமர்சனம் சொல்கின்ற பொழுது அதனை கடந்து போகணும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு விமர்சனங்களுமே ஒவ்வொரு வகையில் வந்து அது நம்மளை வந்து வலுவாக கொண்டு போவதற்கான ஒரு உரமாக இருக்கும் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு அதே வலையொலியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு விஷயம் வந்து இன்னொரு நேர்காணலில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை ஒரு சில விடயங்களில் வந்து அவருக்கு சார்பாக அது குறிப்பிட்ட நபர்கள் சொல்லுகிறார். அதாவது நேர்காணல் காண்கின்ற நேர்காணல் நேர்காணலில் வந்து அதே மாதிரி அநேகமான விடயங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து எதிராக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் வந்து அதனை அந்த ஊடகம் வந்து சம்மதிக்கின்ற வ மாதிரியான பதில்களை வந்து சொல்லி கொண்டிருப்பதையும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. என்னுடைய கவலை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் இவ்வாறான இவ்வாறான சந்தர்ப்பங்களில் வந்து குறிப்பிட்ட ஊடகத்தில் வந்து நேர்காணல் காண்பவர்கள் ஒருவரை நல்லது செய்கிறார் அப்படின்ற பொழுது அவரை வந்து வளர்த்து விட வேண்டும். வளர்த்து விடாத பட்சத்தில் வந்து அவருக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை வந்து ஊடகத்தில் எடுத்து அவர்களை வந்து நேர்காணல் செய்வது அப்படின்றது வந்து அழ அழ அது அழகான விஷயம் கிடையாது. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து மக்கள் அப்படி என்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லவர் செய்கின்ற பொழுது அவரை வந்து தூக்கி வைத்திருப்பார்கள். எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அவர் சிறிய சறுக்கல்ல வந்து வந்து விட்டார் அல்லது வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்து விட்டதுன்னு சொன்னால் அவரை அப்படியே கீழே போட்டு நசுக்கி விட்டு அவர்கள் நகர்ந்து கொண்டே இருப்பார்கள். இதுக்கு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நிறைவு செய்யலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்பிபி அரசாங்கம் வந்து இன்று யாழ் மாவட்டத்தில் வந்து ஆட்சி அமைத்ததுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விழாவாக இருந்தாலுமே சரி, என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசியல்வாதிகளைத்தான் குறிப்பிட்ட மேடைகளில் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர் அர்ச்சுனாவையோ அல்லது வந்து ஏற்கனவே தமிழ் தேசியம் பேசிய அரசியல்வாதிகளையோ எந்த மேடைகள்லையோ எந்த விழாக்கள்லையோ வந்து காணக்கூடியது இல்லை, காண முடியாது. ஏன்னா கா காண்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இங்கே யாருக்கு இப்போ வந்து அளவுக்கு அதிகமான மவுஸ் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியால் அவர்களைத்தான் விழாவில் வந்து கூப்பிடுறார். ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் கடல் கடற்தொழில் அமைச்சராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான விழாக்களை வந்து அவரை காணக்கூடியதாக இருந்தது. அதே மாதிரி ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகளை வந்து மேடைகளில் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யார் வந்து அளவுக்கு அதிகமான மவுசில் இருக்கிறார்களோ அவருக்கு யாருக்கு அதிகமான பவர், யார் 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 அளவுக்கு அதிகமாக பவரில் இருக்கிறார்களோ அவர்களை தான் வந்து மேலே தூக்கி வச்சிருப்பார்கள். எங்களை பொறுத்த முறையில் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா வந்து சரியாக நேர் வழியில் போகிறார். அதனால நான் அவருக்கு வந்து இவ்வளவு பிரச்சனைகளை அவர் எதிர்நோக்கினாலும் இன்முகத்தோடு சிரித்து கொண்டு நகர்ந்து கொண்டு போகிறாரு. அவருக்கான காலம் வரும் வரை அவரும் காத்திருக்கலாம். நீங்கள் விழாக்களுக்கு அழைக்கலாம், அழைக்காமலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரை மக்களுக்கு சரியானதை செய்கின்ற ஒருவரை வந்து சில இடங்களில் சில விழாக்களில் வந்து அழைக்காமல் விட்டீங்களா அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு நேரம் இல்லையா தெரியவில்லை. ஆனால் இந்த என்பிபி அரசாங்கத்தினரை வந்து அளவுக்கு அதிகமான மேடைகள் அல்லது வந்து அவர்களுக்கான அந்த விழாக்களில் வந்து அழைப்புதல்கள் கொடுத்து அவர்களை மேடைகளில் வந்து அவர்களை கௌரவிப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது எப்படியாக இருந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் ஒரு சில ஊடகங்களாவது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக இருந்த ஊடகங்கள் இன்று வந்து ஏதாவது ஒரு காரணங்களுக்காக மனம் முறிவோ அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தங்களுடைய ஊடகங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, ஆதரவு தரவில்லை அப்படின்னு சொல்லி கூட இவ்வாறான விஷயங்களில் வந்து ஈடுபடலாம். ஆனால் அவரை பொறுத்த மட்டும் அவர் சரியான வழியில் போகிறார் அப்படின்றது வந்து எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவருக்கு பின்னால் அன்றிருந்து இன்று வரை தொடர்பவர்களுக்கு தெரியும் அவர் வந்து சரியான வழியில தான் போகிறாருன்னு சொல்லி. இந்த இடையில வந்த ஒரு சிலர் இடையிலேயே அப்படியே போகிறது போல இந்த சில விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்தது இடையிலேயே போகிறது. அதனால வந்து இனி வருகின்ற காலங்களில் டாக்டர் அர்ச்சுனாவோட பயணிப்பவர்கள் அவருக்கான ஆதரவு கரத்தை தொடர்ந்து கொடுப்போம். நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோடு தொடர்ந்து அவரோடு பயணிப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.